பெருந்தோட்ட தொழிலாளர்களால் நாட்டுக்கு வருடாந்தம் சுமார் இரண்டு பில்லியன் டொலருக்கும் அதிக அந்நிய செலாவணி வருமானம் கிடைக்கப்பெறுகிறது. அதனை கொண்டு நாட்டில் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டாலும் அந்த மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படுவது இல்லை. அந்த நிலைமையை மாற்றி அமைப்பதற்கான வேலை திட்டத்தை நமது அரசாங்கம் செயல்படுத்தி வருவதாக பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். வீட்டு மற்றும் காணி உரிமம் மாத்திரமன்றி வழங்கிய வாக்குறுதிகளுக்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எவ்வாறேனும் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாள் சம்பளத்தையும் பெற்றுக் கொடுப்போம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். பண்டாரவளையில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு இந்திய வீட்டுத் திட்டத்தின் வீட்டுறுதிக்கான ஆவணத்தை வழங்கும் நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மலையக மக்களுக்கு இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாளாகும். அந்த மக்கள் கடந்த இருநூற்றி இரண்டு ஆண்டுகளாக இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பாரிய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர். பல பில்லியன் டாலர் அந்நிய செலவாணி வருமானத்தை ஈட்டிக் கொடுத்திருக்கின்றனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களால் இலங்கைக்கு வருடாந்தம் சுமார் இரண்டு பில்லியன் டாலர் அந்நிய செலவணி வருமானம் கிடைக்கிறது. அவர்களால் ஈட்டப்படும் டாலர் வருமானத்தால் நாட்டின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படுகின்ற போதிலும் அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை. இதன் காரணமாக அந்த மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு ஆண்டுகள் பூர்த்தியானதை முன்னிட்டு தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஹட்டன் பிரகடனம் முன்வைக்கப்பட்டது. அந்த பிரகடனத்தின் ஊடாக காலம் காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு நாம் நிச்சயம் தீர்வு வழங்குவோம் என வாக்குறுதி அளித்தோம். அந்த வகையில் இந்திய வீட்டுத் திட்டத்தின் நான்காம் கட்ட வீடமைப்பு நிர்மாண பணிகளை இன்று நாம் ஆரம்பிக்கின்றோம். முதலாம் கட்டத்தின் கீழ் ஆயிரத்து முன்னூறு வீடுகள் கடந்த ஆண்டு கையளிக்கப்பட்டன. வரலாற்றில் முதல் முறையாக ஒரே தடவையில் இரண்டாயிரம் வீடுகளுக்கான நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அவற்றுக்கான உரித்துக்கான ஆவணத்தை வழங்கி ஆரம்ப கட்டத்தை இன்று தொடக்குகின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் இணைந்து இந்த மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக வழங்கும் ஒத்துழைப்பிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடையும் நிலையிலுள்ள வீடுகளில் இன்றும் கூட ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சிறிய லயன் அறைகளில் வாழ்ந்து வருகின்றனர். சில பகுதிகளில் செல்ல பிராணிகளுக்கு இருக்கும் இடவசதி கூட பெருந்தோட்ட பிரதேசங்களில் பிள்ளைகளுக்கு இல்லை. அந்த வகையில் இன்று கையளிக்கப்படும் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள் ஓரளவு முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டவையாகும். இந்த வீடுகளை முழுமையாக நிர்மாணிப்பதற்கு இந்திய அரசாங்கம் நிதி உதவியை வழங்குகிறது. மின்சாரம், சுகாதாரம், நீர் மற்றும் வீதி அபிவிருத்தி போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக இலங்கை அரசாங்கத்தால் நிதி ஒதுக்கப்படுகிறது. அது மாத்திரமன்றி அந்த மக்களுக்கு தமக்காக என ஒரு காணிக்கான உரித்து வழங்கப்படுகிறது. பத்து ஃபர்ச்சஸ் காணிக்கான உரித்தும் வழங்கப்படுகிறது. இந்த மக்கள் காலம் காலமாக துயரங்களை அனுபவித்து வந்தாலும் ஆட்சியாளர்களால் அந்த துயரங்களுக்கான தீர்வுகளை வழங்குவதற்கு முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை.
இலங்கை வரலாற்றில் மண் சரிவு அனர்த்தங்களை எதிர்கொண்டவர்களில் பெருந்தோட்ட மக்களே அதிகளவில் உள்ளடக்கப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மீரியபெத்த பிரதேசத்தில் லயன் குடியிருப்பு ஒன்று மண் சரிவில் சிக்கி முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பூனாகலை கபரகல பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் ஐம்பது குடும்பங்கள் குடியிருப்புகளை இழந்து இன்றும் பாதுகாப்பற்ற மூடப்பட்ட தேயிலை தொழிற்சாலையில் வாழ்ந்து வருகின்றனர். அந்த ஐம்பது குடும்பங்களுக்காக இலங்கை அரசாங்கத்தின் செலவில் கபரகல பிரதேசத்தில் ஐம்பது வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளன. மண் சரிவு அபாய எச்சரிக்கை காணப்படுகின்ற மலையக மக்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு இந்திய உயர்ஸ்தானிகரிடம் நாம் கோரிக்கை விடுத்துள்ளோம். அதன் பிரதிபலனாக இன்று மண் சரிவு அபாயத்தை எதிர்கொண்டிருந்த இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைகள் கிடைக்கப்பெறுகின்றன. இதற்காக உயர்ஸ்தானிகருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எமக்கான வீடு ஒன்று நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பது ஒவ்வொருவரதும் கனவாக இருக்கும். அவ்வாறு இருக்கையில் இருநூறு ஆண்டுகளாக தமக்கான இடமும் வீடும் இல்லாமல் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருப்பது நியாயமா? லயன் அறைகளில் வாழ்ந்தாலும் அவர்களும் மனிதர்களே. எனவே அவர்களுக்கு காணி வீட்டு உரிமத்தை வழங்குவது மாத்திரமன்றி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாம் உறுதியளித்ததை போன்று எவ்வாறேனும் ஆயிரத்து எழுநூறு ரூபாவை நாட் சம்பளத்தையும் பெற்றுக் கொடுப்போம் என மீண்டும் உறுதியளிக்கின்றேன். ஐநூற்று ஐம்பது சதுர அடியில் நிர்மாணிக்கப்படும் இந்த வீடுகள் இரு அறைகள், சமையலறை, குளியலறை மற்றும் மலசலக்கூடம் என்பனவற்றை உள்ளடக்கி முழுமையாக நிறைவு செய்ய வீடுகளாகும். இதற்காக உதவி ஒத்துழைப்புகளை வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களது ஏனைய எதிர்பார்ப்புகளும் அடுத்தடுத்து படிப்படியாக நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளிக்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்தார்.